ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சதீஷ். இந்த வீடியோவில் நம்ம JavaScript எழுத போகிறதுக்கு முன்னாடி JavaScript லாங்குவேஜோட சில முக்கியமான ஃபீச்சர்ஸை பார்த்துருவோம், சரிங்களா? முக்கியமான எல்லா லாங்குவேஜோட கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, JavaScript வந்து Case Sensitive, சரிங்களா? ஸோ JavaScript வந்து Case Sensitive. சரி, Case Sensitive அப்படின்னு சொல்கிறீங்களே, அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? அதாவது இங்கிலீஷில் கேஸ் அப்படின்னா என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ ஸ்மால் லெட்டர் கேபிட்டல் லெட்டர் சொல்லுவோம்ல, இது வந்து ஸ்மால் ஏ, இது வந்து கேபிட்டல் ஏ, இது வந்து ஸ்மால் பி, இது வந்து கேபிட்டல் பி, ஓகேங்களா? ஸோ கேஸ் இன்சென்சிட்டிவ் அப்படின்னா ஸ்மால் லெட்டர்ஸாக இருந்தாலும் சரி கேபிட்டல் லெட்டராக இருந்தாலும் சரி எதுவும் பிரச்சனை இல்லை, எல்லாமே ஒன்று தான் அப்படின்னா அதுக்கு பேர் கேஸ் இன்சென்சிட்டிவ். அதாவது இந்த ஏவும் இந்த ஏவும் ஒன்று தான், பிரச்சனை இல்லை, ரெண்டுமே ஈக்குவல் தான் அப்படின்னா அது வந்து கேஸ் இன்சென்சிட்டிவ், சரிங்களா? ஆனால் இந்த ஏ வந்து இந்த ஏ கிடையாது, ரெண்டும் ஈக்குவல் இல்லை. ஸ்மால் ஏ கேபிட்டல் ஏவும் ஈக்குவல் இல்லை, ரெண்டும் வேறு வேறு, அதெல்லாம் முடியாது, என்னால் ஒத்துக்க முடியாது, ரெண்டும் வேறு வேறு அப்படின்னா அது வந்து கேஸ் இன்சென்சிட்டிவ், ஓகேங்களா? ஸோ JavaScript வந்து கேஸ் இன்சென்சிட்டிவ் லாங்குவேஜ், ஓகேவா? நீங்கள் திடீர்னு ஏதாவது ஒரு லெட்டரை மாற்றி போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு கீவேர்டில், அது ஒர்க் ஆகாது, ஒர்க் ஆக வேண்டிய கமெண்ட், ஓகேங்களா? நீங்கள் மற்ற லாங்குவேஜ்லேருந்து வரீங்க அப்படின்னா இது வந்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு, நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஞாபகம் வச்சுக்க வேண்டிய பாயிண்ட், சரிங்களா? மோஸ்ட்லி சில லாங்குவேஜஸ்லாம் கேஸ் சென்சிட்டிவாக இருக்காது, கேஸ் இன்சென்சிட்டிவாக தான் இருக்கும் நிறைய லாங்குவேஜஸ். ஸோ நீங்கள் கீவேர்டு கேபிட்டல் லெட்டரில் போட்டாலோ ஸ்மால் லெட்டரில் போட்டாலோ அதெல்லாம் கண்டுக்காது, போப்பா அப்படின்னு விட்டுரும். ஆனால் JavaScript அப்படி இல்லை, JavaScript ரொம்ப ஸ்ட்ரிக்டானது கேஸ் சென்சிட்டிவிட்டியில். ஸோ கேஸ் சென்சிட்டிவ் லாங்குவேஜ், ஓகேவா? இதோட எக்ஸாம்பிள் ஒன்று பார்த்துருவோம். இப்போ நான் நோட் பேடுக்கு போகிறேன். அலர்ட் இருக்குது, ரெண்டு அலர்ட் பாக்ஸ் இருக்குது, அதில் நான் ஒன்று தூக்கிறேன். ஸோ இப்போ ஒரு அலர்ட் இருக்குது. இப்போ வந்து ரீலோட் பண்ணுறேன், அலர்ட் ஒர்க் ஆகுது, யூடியூப் is குட்னு வருது. அதுதான் நம்ம அலர்ட் பண்ண சொல்லியிருக்கோம். இந்த கீவேர்டில் ஏக்கு பதில் அடடா இது ஃபஸ்ட்டு வார்த்தையாச்சே, கேபிட்டல் ஏல போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு போட்டு சேவ் பண்ணிட்டேன். சேவ் பண்ணிவிட்டு இப்போது ரீலோட் பண்ணுறேன், பார்த்தீங்களா அலர்ட் வரலை. ஏன் அலர்ட் வரலைன்னா JavaScript வந்து கேஸ் சென்சிட்டிவ் லாங்குவேஜ். எந்தெந்த லெட்டர் எந்தெந்த லெட்டரில் இருக்கணுமோ, ஸ்மால் லெட்டர்னால் ஸ்மால் லெட்டரில் தான் இருக்கணும். நீங்கள் வந்து வெறும் ஏவே கேபிட்டல் லெட்டராக மாற்றினீங்கன்னா கூட அது ஒர்க் ஆகாது, ஓகேங்களா? எல்லா லெட்டர்ஸும் அதுக்கான கேஸில் கரெக்டாக இருக்கணும், ஓகேங்களா? இப்போது ஒர்க் ஆகுது. ஸோ JavaScriptன்றது ஒரு கேஸ் சென்சிட்டிவ் லாங்குவேஜ், இது வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து இன்னொரு விஷயம் என்னென்னா, JavaScript வந்து இப்போது நான் இங்கே கடைசியில் நோட் பண்ணிங்கன்னா இது வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட், நான் கடைசியில் இந்த மாதிரி செமிகோலன் போடாமல் விட்டுட்டேன். ஓகேவா? அப்போவும் வந்து அது ஒர்க் ஆகிடுச்சு. ஓகேங்களா? இப்போ நான் செமிகோலன் போடலை, போட்டனாலும் ஒர்க் ஆகுது. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் செமிகோலன் போடாமல் எழுதுனீங்க அப்படின்னா உங்களுக்கு பின்னாடி ப்ராப்ளம்ஸ் வரும். அப்படி ப்ராப்ளம்ஸ் வர்ற பட்சத்தில் அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸை டீபக் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். சரிங்களா? ஸோ இப்போது JavaScript-ஓட இன்னொரு ஃபீச்சர் ஒன்று பார்த்தலாம். இது ஃபீச்சர்னு இல்லை, மோஸ்ட்லி எல்லா லாங்குவேஜும் இப்படி தான் இருக்கும். இது என்னென்னா White Space Indenpendent. ஓகேங்களா? இண்டிபெண்ட் தான் ஸ்பெல்லிங் நினைக்கிறேன். ஓகே, இப்போது White Space Indenpendent அப்படின்னா என்ன அப்படின்னா, JavaScript வந்து ஒயிட் ஸ்பேஸை பற்றி கவலைப்படாது. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து அலர்ட் நான் இது கரெக்டாக இப்படி எழுதியிருக்கேன்னா ஒரு 2 ஸ்பேஸ் கொடுத்துட்றேன், ஒரு 5 ஸ்பேஸ் கொடுத்துட்றேன், 4 டேப் கொடுத்துட்றேன். இது வந்து என்டர் என்டர் கொடுத்து இங்கே வச்சுருக்கிறேன். ஓகேங்களா? நடுவில் வந்து தேவையில்லாமல் இவ்வளோ ஒயிட் ஸ்பேஸ் இருக்குது, இங்கே ஒயிட் ஸ்பேஸ் இருக்குது, இங்கே ஒயிட் ஸ்பேஸ் இருக்குது. ஓகேங்களா? இப்போது இந்த ஸ்கிரிப்டை ரன் பண்ணுறேன், அலர்ட் கரெக்டாக வருது. ஓகேங்களா? ஸோ JavaScript-ஐ பொறுத்த வரைக்கும் இருக்க பார்ட்ஸு கரெக்டான ஆர்டரில் இருந்துட்டால் போதும். அது வந்து எவ்வளோ தூரம் தள்ளி இருக்குது அப்படின்றதெல்லாம் மேட்டர் இல்லை. ஓகேங்களா? ஸ்கிரிப்ட் கரெக்டாக இருந்துச்சுன்னா அது ரன் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ இதுக்கு பேர் தான் White Space Indenpendent. இப்போது எல்லா இடத்துலையும் ஒயிட் ஸ்பேஸ் வந்து இண்டிபெண்ட் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. இப்போது இங்கே வந்து இந்த இதுக்குள்ளே நடுவில் ஒயிட் ஸ்பேஸ் இவ்வளோ கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது பார்த்தீங்களா இந்த இடத்துல ஒயிட் ஸ்பேஸ் வந்திருக்கு. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரிங்ஸுக்குள்ளே ஒயிட் ஸ்பேஸ் கொடுத்தீங்கன்னா அந்த ஒயிட் ஸ்பேஸ் வந்து உங்கள் கோடில் ரிஃப்ளெக்ட் பண்ணும். அது இல்லாமல் நீங்கள் கீவேர்ட்ஸுக்கு நடுவில் ஒயிட் ஸ்பேஸ் கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது console.log பார்த்தோமா முன்னாடி, console.log simple matter சும்மா ஏதாவது கொடுக்குறோம். ஓகேங்களா? இப்போது இந்த ஸ்கிரிப்டை ரன் பண்ணுறேன். கன்சோல் லாக் ஆகிருக்கும். நம்ம வந்து இது ஃபயர்பக்கில் தான் கன்சோல் லாக் பார்ப்போம் இல்லைங்களா? கன்சோலுக்கு போயிடுறேன். அதாவது நான் ஃபயர்பக் எப்படி ஓப்பன் பண்ணேன்னா ரைட் கிளிக் பண்ணி இன்ஸ்பெக்ட் எலமெண்ட் வித் ஃபயர்பக் அப்படின்னு கொடுத்தேன். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஆலில் இருக்குது. இன்னொரு தடவை ரீலோட் பண்ணுறேன் இந்த பேஜை. யூடியூப் ஸ்கிரிப்ட் அந்த ஃபஸ்ட்டு ஸ்கிரிப்டில் இருக்க ஃபஸ்ட் லைன் ரன் ஆகிடுச்சு. இப்போ செகண்ட் லைன் வந்து கன்சோல் லாக் ஆகிடுச்சு, சிம்பிள் மேட்டர் அப்படின்றது. ஓகேங்களா? இது வந்து script.jsல லைன் 2ல் இருக்குது இந்த லைன். ஓகேங்களா? இப்போ நான் ஒரு ஸ்பேஸ் கொடுக்குறேன் இந்த இடத்துல. இந்த இடத்துல வந்துருச்சு console.log. ஓகேங்களா? So case white space independent, sorry, இதை வந்து ரீலோட் பண்ணுறேன்.
இங்கே வந்துடுச்சு. இப்போ வந்து முன்னாடி லைன் 2 இருந்துச்சு, இப்போ லைன் 5, அதாவது லைன் 5ல தான் இங்கே இருக்குது சிம்பிள் மேட்டர் அப்படின்ற நம்ம லாக் பண்ண வேண்டிய விஷயம். ஓகேங்களா? இப்போது இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஒயிட் ஸ்பேஸ் இண்டிபெண்ட். சில இடங்களில் இப்போ நீங்கள் ஒரு வேரியபிள் டிஃபைன் பண்ணுறீங்க அப்படின்னா, அதாவது வேரியபிள் டிஃபைன் பண்ணுறதுனா என்னன்றது நம்ம பின்னாடி பார்ப்போம். இப்போ வந்து நேம் ஈக்குவல் டு, ஓகே வேண்டாம், ஏஜ் ஈக்குவல் டு 24 அப்படின்னு கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட். இது வந்து ஏஜ்னா 24 அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த இடத்துல வந்து ரீலோட் பண்ணுறேன். இங்கே வந்து ஏஜ் 24ன்றது பிரச்சனை இல்லை. ஓகே, இப்போ என்ன பண்ணுறேன், இந்த ஏஜ் 24 மேலே தள்ளிடுறேன். ஓகேங்களா? ஸோ ஏஜ் 24க்கு நான் வந்து ஏஜ் அலர்ட் பண்ணுறேன். இங்கே ஏஜ் அலர்ட் பண்ணுறேன். அலர்ட்டுக்குள்ளே ஏஜை கொடுத்துட்றேன். ஏஜ் வந்து இது, ஏஜ் வந்து 24. ஓகேவா? இப்போது ஏஜ் 24 ஆகிடுச்சு. இப்போது இந்த வாருக்கும் ஏஜுக்கும் நடுவில் இருக்க ஸ்பேஸை தூக்கிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அது வாரேஜ் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஏஜ் not defined அப்படின்னு எரர் வருது. ஓகேங்களா? ஸோ ஒரு சில இடங்களில் ஒயிட் ஸ்பேஸ் மேட்டர், ஏன்னா நீங்கள் கோடோட சின்டாக்ஸையே பிரேக் பண்ணாமல் இருக்க வரைக்கும் ஒயிட் ஸ்பேஸ் மேட்டரில். பட் ஒரு சில இடங்களில் வந்து நீங்கள் ஒயிட் ஸ்பேஸ் பார்த்துக்கணும். சரிங்களா? அது வந்து யாரும் இந்த மாதிரி வாரேஜ் அப்படின்னு சேர்க்க மாட்டாங்க. பட் எல்லா இடத்துலையும் ஒயிட் ஸ்பேஸ் மேட்டர் இல்லையா அப்படின்னா ஒரு சில இடங்களில் white space matter. Mostly JavaScript language வந்து ஒரு case insensitive language, sorry case sensitive language, white space independent language. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் வந்து நம்ம JavaScript-ஓட சில ஃபீச்சர்ஸ் பார்த்தோம். இது வந்து கோடு எழுதுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒன்று, JavaScript வந்து Case Sensitive, மறந்துடவே மறந்துடாதீங்க. கேபிட்டல் ஏவும் ஸ்மால் ஏவும் ஈக்குவல் கிடையாது, கேபிட்டல் லெட்டர்ஸும் ஸ்மால் லெட்டர்ஸும் ஈக்குவல் கிடையாது. White space independent, அதாவது நீங்கள் கோடுக்கு நடுவில் ஒயிட் ஸ்பேஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை, ரொம்ப ரொம்ப சீரியஸ் எல்லாம் எடுத்துக்காது. Most of the times run ஆகிடும். ஒரு சில இடங்களில் மட்டும்தான் ஒயிட் ஸ்பேஸ் மேட்டர், அதாவது கீவேர்ட்ஸுக்கு நடுவில் இருக்க ஒயிட் ஸ்பேசஸ் அதெல்லாம் வந்து முக்கியம். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.